பல்கலைக்கழகத்தில் செலுத்திய ஊசி மாணவர்களுக்கு ஏற்பட்ட நிலை. சப்ரகமுவ பல்கலைக்கழக விவசாய பீடத்தின் இரண்டாம் வருட மாணவர்களுக்கு பல்கலைக்கழக மருத்துவ நிலையத்தினால் வழங்கப்பட்ட ஊசியால் ஏற்பட்ட ஒவ்வாமை காரணமாக இன்று பிற்பகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 6 மாணவிகளும் ஒரு மாணவனும் என 7 மாணவர்களை பொலிக்குள் ஓயா பிராந்திய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களாவர். அவர்களில் மூவர் மேலதிக சிகிச்சைக்காக பலாங்கொடை ஆரம்ப வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக சமநிலையேரி காவல்துறையினர் தெரிவித்தனர். அடாவடி பிக்குவால் ஆக்கிரமிக்கப்பட்ட தமிழர் நிலப்பரப்பு. கெவிலியா மடுவ பிரதேசத்தில் அடாவடித்தனமான பிக்கு ஒருவர் விவசாயிகளின் காணியை அபகரித்து பயிர் செய்து வருவதுடன் அங்கு செல்லும் கால்நடைகளை சித்திரவதை செய்து விற்று வருவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது இந்த விடயத்தை சாணக்கியன் கூறினார். பேராசிரியராக இருந்த அமைச்சரின் பட்டம் கலாநிதியாக மாறியது. எதிர்கால கடமைகளில் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரின் பெயர் கலாநிதி அபயரத்ன என பயன்படுத்துமாறு அமைச்சின் சிரேஷ்ட உதவி செயலாளர் அனைத்து அரசு நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார். அமைச்சர் சந்தன அபயரத்னவின் பெயர் பேராசிரியர் என்ற பட்டத்துடன் முன்னர் பயன்படுத்தப்பட்டது. அமைச்சின் இணையதளத்தில் அமைச்சரின் பெயரும் பேராசிரியர் சந்தன அபயரத்ன என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய கடல் தொழிலாளர்கள் விவகாரம். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தமிழக கடல் தொழிலாளர்களை விடுவிக்குமாறு கோரி இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அந்த நாட்டு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார் என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் ராகுல் காந்தி இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அர்ச்சுனாவின் எம்பி பதவிக்கு சிக்கல். யாழ்ப்பாண மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை எதிர்வரும் ஜனவரி 15ஆம் தேதி பரிசீலனைக்கு அளிக்குமாறு மேல் முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓஷல்ல ஹேரத் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு நீதியரசர்களான சோபித ராஜகருணா மற்றும் மகேன் கொபல்லாவ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு குழு முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. சிரேஷ்ட பிரஜைகளுக்கு அமைச்சர் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். சிரேஷ்ட பிரஜைகளின் கணக்குகளுக்கான வட்டியை அதிகரிப்பது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் நிதி அமைச்சு அதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது கூறினார். சிரேஷ்ட பிரஜைகளின் நிலையான வைப்பு வட்டி குறைப்பு தொடர்பில் எதிர்க்கட்சி பிரதம அமைப்பாளர் கயந்த கருணாதிலக எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிமல் ரத்நாயக்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
யாழில் பதற்றம். உளவியந்திரத்தால் போராட்டக்காரர்களை மோத வந்த அதிகாரி. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர வர்த்தகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சாவகச்சேரி நகரசபை முன்றலில் இன்று போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்களை அதிகாரி ஒருவர் உளவு இயந்திரத்தால் மோத வந்தமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாவகச்சேரி நகரசபையால் அண்மையில் கட்டப்பட்ட புதிய கடைகளை குத்தகைக்கு வழங்குவதற்காக பகிரங்கமாக கேள்வி கோரப்பட்டுள்ளது. கடைகளை கட்ட ஆரம்பிக்கும் போது 2000 ஆண்டு யுத்தத்தில் கடைகள் அழிவடைந்த வர்த்தகர்களுக்கு புதிய கடை தொகுதியில் முன்னுரிமை வழங்கப்படும் என நகர சபையால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது. அனுர அரசின் அடுத்த அதிரடி. முன்னாள் ஜனாதிபதிகளின் இராணுவ பாதுகாப்பு நீக்கப்படுவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதன்படி காவல்துறை அதிகாரிகளை தவிர முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பில் உள்ள அனைத்து ஆயுதப்படை உறுப்பினர்களும் அடுத்த வாரம் முதல் திரும்ப பெறப்படுவனர். பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார்.